உபவாசம் அதனால எனக்கு என்னையா கிடைக்க போகுது? நீங்க பண்ணக்கூடிய ஜெபத்துக்கு இன்னும் வலிமை ஊட்டும். நீங்க பண்ணக்கூடியதான ஜெபத்திற்கு இன்னும் பலன் ஊட்டும். நீங்க எந்த காரியத்துக்காக ஜெபிக்கிறீர்களோ அதை உபவாசத்தோடு கூட ஒரு மனமா ஜெபித்து பாருங்க, அந்த பதில் அதிவிரைவாக உங்களை வந்து சேரும். ஆனா இப்ப உபவாசம் என்ன எடுபட்டு போயிடுச்சு. நிறைய பேரை பாருங்க, சாப்பிடாம இருப்பாங்க. ஆனா அவங்களுக்குள்ள என்ன தைரியம், என்ன உணர்வு இருக்குன்னா, நான் உபவாசம் இருக்கிறேன். நான் சொல்றேன், உங்களை ஏமாத்திக்கிட்டுறீங்க. அது உபவாசம் அல்ல, அது உணவு கட்டுப்பாடு. அது உபவாசம் அல்ல, அது உடல் கட்டுப்பாடு. சாப்பாடு இல்லாத ஒரு மனுஷன் தண்ணியை குடிச்சிட்டு இருக்கிறது போல, இந்த மனுஷன் சாப்பாடு கிடைக்கல, உங்களுக்கு சாப்பாடு இருக்கு, சாப்பிட விருப்பம் இல்லை, அவ்வளவுதான். நீங்கள் உபவாசம் என்று சொல்லுவீர்களே ஆனால் அதிலே ஜெபத்தை கூட சேர்க்கணும். ஜெபம் இல்லாமல் இருக்கும்போது அது தேவனுக்கு பிரியமில்லாத ஒன்று. நான் தான் சொல்ல வரேன், நீங்க புரிஞ்சுக்கிடுங்க. அதாவது எல்லாருக்கும் என்ன இருக்குன்னா, என்ன இருக்குன்னா, நான் உபவாசம் பண்ணிட்டேன். நான் சொல்றேன், ஐயோ, நீங்க தேவனுடைய பார்வையில உங்களை வச்சு பார்க்கல. தேவனுடைய பார்வையில நீங்க பண்ணது உபவாசம் பண்ண அவர் சொல்றாரு, இது உபவாசமே இல்லை. எதுக்கு உபவாசம் இருக்கணும்? அவர் என்னை உற்று பார்க்கணும், அவர் என் தேவைகளை நிறைவேற்றணும், அவர் என்னுடைய எல்லா அடிமைத்தனத்திலிருந்தும் என்னை விடுவிக்கணும். அப்போ யார் பார்க்கணுமோ அவருக்கு பிரியமா தான் நான் உபவாசிக்க வேண்டுமே தவிர, எனக்கு தோணுது நான் இப்படி இருப்பேன், நான் என்ன நினைச்சுக்கிடுறேன், இது உபவாசம் இல்ல. அந்த உபவாசம் எந்த பிரயோஜனமும் தராது. ஒரே ஒரு பிரயோஜனத்தை தரும். என்ன? உங்க உடம்புக்கு கொஞ்சம் நல்லது. ஏன் இப்படி சொல்றேன்? இப்ப சிலர் அப்படிதான் சொல்றாங்க, ஒருவேளை சாப்பிடாம இருந்து தண்ணி குடிக்கிறது உடம்புக்கு நல்லதுங்கிறாங்க. அது தொடர்ந்து சாப்பிட்டு சாப்பிட்டே மனுஷனுக்கு நோய் இருக்கிறதுனால அப்படி. அது உபவாசம் அல்ல, உடல் கட்டுப்பாடு. அது உபவாசம் அல்ல, உணவு கட்டுப்பாடு. அவ்வளவுதான். உங்களை நீங்க பார்க்கணும். சிலர் உபவாசமே எடுக்க மாட்டாங்க, சிலர் உபவாசங்கிற பேர்ல ஜெபமே இல்லாத ஒரு வாழ்க்கை. ரெண்டும் ஒண்ணுதான். உங்களுடைய ஜெப ஜீவியம் எப்படி இருக்கணும்? உபவாசத்தோடு கூட இருக்கணும். உங்களுடைய உபவாசம் எப்படி இருக்கணும்? ஜெபத்தோடு கூட இருக்கணும். எடுத்துக்காட்டு சொல்றேன், தானியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 9 அதிகாரம் 3 வசனம் வாசிங்க.
நான் உபவாசம் பண்ணி ரெட்டிலும் சாம்பலிலும் உட்கார்ந்து தேவனாகிய ஆண்டவரை ஜெபத்தினாலும் விண்ணப்பங்களினாலும் தேட என் முகத்தை அவருக்கு நேராக்கி.
பாருங்க, இங்க அவருக்கு ஒரு தேவை இருக்கு, அவருக்கு ஒரு காரியத்துக்கு விளக்கம் தேவையா இருக்கு. வெளிப்படுத்துதலை பெற்றார், தெளிவில்லை. வெளிப்படுத்தலை பெற்றார், விளக்கம் தெரியாது. அந்த காரியத்தை அவர் அறிந்து கொள்ள வேண்டியது இருக்கு. என்ன பண்ணுகிறார்? ஜெபிக்க வேண்டும். ஜெபத்தோடு எதை கூட்டுகிறார்? உபவாசத்தை கூட்டுகிறார். விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பத்தோடு எதை கூட்டுகிறார்? உபவாசத்தை கூட்டுகிறார். எதற்காக? அந்த ஜெபம் இன்னும் பலனுள்ளதாக, இன்னும் வலிமை உள்ளதாக, இன்னும் தேவ சமூகத்தில் போய் எட்டி தேவனுக்குள்ளே கிரியை செய்து அவரை கட்டாயப்படுத்தி அவரை கொண்டு இவருக்கு நடப்பிக்கின்ற காரியங்களை எளிதாக விரைவாக தன் நினைத்தபடி நடப்பதற்காக உபவாசம்னா அதான். ஐயா, நாங்க வேலைக்கு போகக்கூடிய மனுஷனா இருக்கிறேன், எனக்கு என்ன செய்ய முடியாது, இப்படி எல்லாம் ஒரு நாள் லீவ் போட்டு உபவாசம் பண்ண முடியாது. சரி, அப்படின்னா நான் ஒண்ணு சொல்லுவேன், அன்னைக்கு ஒரு நாளாவது ஒரு 2 மணிக்கு எழும்புங்க. எழும்பி ஒரு 3 மணிக்குறாவது என்ன செய்யுங்க, தேவ சமூகத்திலிருந்து ஜெபம் பண்ணுங்க. அதுக்கப்புறம் நீங்க வேலைக்கு போனா ஒரு சின்ன ஒரு ஜெப தியானத்தோடையாவது உங்க நாட்களை கடத்தும் போது அது ஓரளவுக்கு ஏற்றுக்கொள்ளப்படக்கூடியதா இருக்கும். மற்றபடி ஜெபமே இல்லாம நீங்க ஒரு உபவாசங்கிற பேர்ல சாப்பிடாம இருந்து வேலைக்கும் போயிட்டு வருவீங்களே, ஆனா அது என்ன ஆகாது, உபவாசம் ஆகாது.